ஆங்குஅம் மூவிரு முகனும் முறைநவின்று ஒழுகலின் ஆரம் தாழ்ந்த அம்பகட்டு மார்பின் செம்பொறி வாங்கிய மொயம்பின் சுடர்விடுப்பு வண்புகழ் நிறைந்து வசிந்துவாங்கு நிமிர்தோள் விண்செலல் மரபின் ஐயர்க்கு ஏந்தியது ஒருகை; உக்கம் சேர்த்தியது ஒருகை; நலம்பெறு கதிங்கத்துக் குறங்கின்மிசை அசைஇயதொருகை; ஐயிரு வட்டமொடு எஃகுவலந் திரிப்ப, ஒருகை மார்பொடு விளங்க, ஒருகை தாரொடு பொலிய, ஒருகை கீழ்வீழ் தொடியொடு மீமிசைக் கொட்ப, ஒருகை பாடின் படுமணி இரட்ட, ஒருகை நீனிற விசும்பின் மலிதுளி பொழிய, ஒருகை வானர மகளிர்க்கு வதுவை சூட்ட. ஆங்குஅப் பன்னிரு கையும் பாற்பட இயற்ற, அந்தரப் பல்லியம் கறங்க திண்காழ் வயிறெழுந் திசைப்ப வால்வளை ஞரல.
ஆறுமுகப் பெருமானின் 12 கரங்களின் சிறப்பை போற்றும் பாடல் இது. ஒவ்வொரு கையும் ஒரு செயலை செய்வதை விளக்குகிறது. அழகிய ஆறு திருமுகங்களும் முறையாக ஒன்றின் பின் ஒன்றாகத் தோன்றி, சந்தன மாலைகள் தொங்கும் அகன்ற மார்பும், செம்புள்ளிகள் பொருந்திய வலிமையான தோள்களும் சுடர்ந்து பிரகாசிக்கின்றன. மிகுந்த புகழ் நிறைந்த சரிந்து நீண்ட உயர்ந்த தோள்களை உடைய ஐயன், அதாவது முருகப்பெருமான், விண்ணில் சஞ்சரிக்கும் தன்மை கொண்டவர். அவரது 12 கைகளில் ஒரு கை விண்ணோர்க்கு ஏந்தியது, உதவியது. ஒரு கை இடுப்பில் வைத்திருந்தது. ஒரு கை அழகு மிக்க ஆடையுடன் தொடையின் மீது இருந்தது. ஒரு கை 10 வட்டங்களுடன் வேலை வலம் வந்தது. ஒரு கை மார்பில் விளங்கிக் கொண்டிருந்தது. ஒரு கை மானையுடன் ஒளிர்ந்தது. ஒரு கை கீழே தொங்கும் தோள்வளையுடன் மேலே சுழன்றது. ஒரு கை ஓசை எழுப்பும் மணியை ஒலித்தது. ஒரு கை நீல நிற வானில் பெரும் மழையை பொழிவித்தது. ஒரு கை வானத்து அழகிய பெண்களுக்கு திருமண மாலை சூட்டியது. இப்படி அந்த 12 கைகளும் தத்தம் செயல்களை செவ்வனே செய்ய, வானத்தில் பலவித இசைக்கருவிகள் முழங்க, உறுதியான கொம்புகள், அதாவது வயிர், ஒலித்தன, வெண்சங்குகள் ஆரவாரம் செய்தன. சுருக்கமாக சொன்னால், முருகப்பெருமானின் 12 கரங்களும் வெவ்வேறு அருட்செயல்களை செய்வதையும் அவரது தோற்றப் பொலிவையும் இப்பாடல் விவரிக்கிறது.